தீவிர விசிறி அப்படின்றாங்க. அப்படியாங்கப்பா? தீவிர விசிறி. நீங்க கால் பண்ணது thanks. ஐயய்யோ! Sorry brother. Sorry, sorry. பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? Okay, okay brother. Okay. Sorry, sorry, sorry. ஆம். முருகன் தம்பி பாய் அம்மா சொல்றாங்க. ஓகேப்பா, ஓகேப்பா. பாய்ப்பா. நானும் அவ்வளோதான் தம்பி. லைவ் கட் பண்ண போறேன். ஏன்னா இன்னைக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க வீட்டுக்கு. அதனால எந்த வேலையும் செய்யல. இனிமேல் தான் போய் செய்யணும். முருகன் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்றாங்க அப்பா. அப்பா பிள்ளை எவ்வளோ அழகா சொல்லிட்டு போயிருக்காங்கப்பா. ராதாகிருஷ்ணப்பா +2 முடித்து எஸ்ஆர்ஓ அல்லது விஎஸ்எஸ்சி விஞ்ஞான படிப்பு படிங்க அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. தம்பி அப்பா சொல்றாங்க பாருங்க. அதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கோங்க. முருகேசன் பிரதர் வரலையா? வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. வரலையா? என்ன வரலையா brother? Mariyappan brother sister throat சரியாகலையா? இன்னும் சரியாகவே இல்லை பிரதர். தொண்டை கரகரன்னு அறுத்துக்கிட்டே தான் இருக்கு பிரதர். என்னதான் பண்ணி தொலைறதோ தெரியல. ஹாஸ்பிட்டல் போகணுன்னா எனக்கு அதுக்கு மேல பயமா இருக்கு. எதையாவது ஒண்ணுக்கு போவோம், அவங்க எதையாச்சும் ஒண்ணு சொல்லி பயமுறுத்தி விட்டுறாங்க. அதை நினைச்சுதான் பயம். ஐயோ சார்ஜ் வேற இல்லை. இதயம் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். தம்பி தியாகராஜன் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? வாங்க, welcome welcome welcome. Raghavan brother காலை வணக்கம் சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. டிஃபன் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. இதயம் தம்பி 21 லைக் டன் சொல்றாங்க. Thank you தம்பி, thank you. மிக்க மகிழ்ச்சி. ராதாகிருஷ்ணப்பா அப்துல் கலாம் திருவனந்தபுரத்தில் தான் வேலை பார்த்தார் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களாப்பா? மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. அவர் பேரை கேட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்கப்பா. அப்துல் கலாம் அப்படின்ற அந்த பேரை கேட்டாவே எனக்கு அவ்வளோ ஒரு பிடிக்குங்கப்பா. Mariyappan brother bye bye, next live அப்படின்னு சொல்றாங்க. Okay Mariyappan brother, okay, thank you. மிக்க மகிழ்ச்சி. நம்ம லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் brother. Thank you, thank you. வாங்க வாங்க, அடுத்த லைவில் பேசலாம் வாங்க. நேசமணி அப்பா சொல்றாங்க, ராதாகிருஷ்ணன் சகோ நான் இப்போ மகேந்திரகிரி இஸ்ரோலாதன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அப்பா அப்படின்னா என்னங்கப்பா பெயிண்ட் பேராங்கப்பா? மகேந்திரகிரி இஸ்ரோ, இஸ்ரோன்றது ஊர் தானே இஸ்ரோ? ஆமா, அங்க பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்களா? ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. ஓகே ஓகே தமிழ் உறவே, ஜூலை 10 வீட்டுக்கு வரேன் அப்படிங்களா? Okay okay brother, super super super. வாங்க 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 வாங்க, welcome. வந்தீங்கன்னா வாங்க, வீட்டுக்கு வாங்க ஃபேமிலியோட. மகளே பாய் சொல்றாங்க. ஆமாங்கப்பா, நானும் கிளம்புறேங்கப்பா, டைம் ஆயிடுச்சுங்கப்பா, டைம் ஆயிடுச்சுங்கப்பா. முருகேசன் பிரதர் கமெண்ட்டு வரலையா வரலையான்னு கேட்டேன். நீங்க யோகா பண்ணுங்க.
கமெண்ட் வரலையா கேட்டேன். நல்லா நல்லா யோகா பண்ணுங்க அப்படின்றாங்க. Okay brother. Okay, okay. கண்டிப்பா, கண்டிப்பா. யோகா பண்ணுனேன் பிரதர். பண்ணுனேன். கொஞ்சம் பண்ணுனேன். கொஞ்சம் எக்ஸர்சைஸ்லாம் பண்ணுனேன். பண்ணுனா அது ரொம்ப எனக்கு பேக் பெயின் வர மாரி தெரிஞ்சுச்சா, அதனால கொஞ்ச நாள் விட்டுட்டேன் நானு. அது பண்றதே இல்ல. ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ஆல்ரெடி பேக் பெயின் இருக்கு. இதுல வேற எக்ஸர்சைஸ் பண்ணி ரொம்ப வலி வர மாதிரி இருந்துச்சு. போய் தொல அப்படின்னு விட்டுட்டேங்க பிரதர். பண்றேங்க பிரதர், பண்றேன். நேசமணி பெர்மனன்ட் ஜாப் எந்த வேலையாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்றாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா. நேசமணி அப்பா ராதாகிருஷ்ணன் சகோ கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்றாங்க நேசமணி அப்பா. ராதாகிருஷ்ணன் அப்பா மகேந்திரகிரி எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ராதாகிருஷ்ணன் அப்பா ஓகே பாய் ஆல் சொல்றாங்க. ஆமாங்கப்பா, கொஞ்சம் எல்லாருமே பாய் சொல்லுங்க. முருகேசன் பிரதர் பாய் சொல்லுங்க. நேசமணி அப்பா பாய் சொல்லுங்க. ஐயோ! நீங்க ஃபோனே பண்ணல. வீட்டுக்கு எப்படி கூப்பிட போறீங்க? கண்டிப்பா பிரதர். கண்டிப்பா, கண்டிப்பா. நாங்களும் ஃபோனும் பண்ணுவோம். நாங்களும் வீட்டுக்கும் கூப்பிடுவோம்ல. கண்டிப்பா. இளங்கோ பிரதர் பாய் சொல்றாங்க. Ilango brother thank you, thank you. இவ்வளோ நேரம் லைவ்ல தான் இருந்தீங்களா? வேலையில இருக்கீங்களா? வேலைக்கு போயிருப்பீங்களே இந்நேரம்? Okay brother. Okay. Bye, bye, bye. Nesamani அப்பா பாய் சொல்றாங்க. பாய்ங்கப்பா, பாய்ங்கப்பா. எல்லாருமே பாய் சொல்லிருங்க. 20 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லிருங்க. முருகேசன் பிரதர் கண்டிப்பா நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன் பிரதர். ஆமா, நீங்க வாங்க, கண்டிப்பா கூப்பிடுவேன் வீட்டுக்கு நானு. Okay brother, okay. Radhakrishnan அப்பா பாய் சொல்றாங்க. இளங்கோ பிரதர் பஸ்ல வந்துட்டு இருந்தேன் சகோ அப்படின்றாங்க. ஓகேங்க பிரதர். Okay super. அப்ப வேலைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க. நான் இப்பதான் வீட்டு வேலை செய்ய போறேன். <laughs> Okay, okay. எல்லாத்துக்குமே ஒரு பாய்.